வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம், ஏற்குடி உள்ளிட்ட பகுதிகளில் வாழை சாகுபடி பெருமளவில் நடக்கிறது. தற்போது வாழைத்தார்கள் வெட்டும் தருவாயில் உள்ள நிலையில் நேற்று முன்தினம் திடீர் சூறாவளி காற்றால் 1500க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் தாருடன் சாய்ந்து முறிந்தன. விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 1,50,000 இழப்பு ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். வேளாண் அதிகாரிகள் பயிர் சேதத்தை கணக்கிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
நானும் 1.5 ஏக்கரில் வாழை வச்சுருக்கேன். இப்போ வந்து தார் வெட்டுற கண்டிஷனில் இருக்குது. தார் விட்டு குத்தகைக்கு விட்டு 10 நாள் ஆகுது. இன்னும் 10 நாள் கழித்து காசு தரேன்னு சொன்னாங்க. இனிமேல் அவங்கக்கிட்ட நான் காசும் கேட்க முடியாது. வாழை எல்லாம் நேற்று ராத்திரி எல்லாம் ஒடிஞ்சிருச்சு புயலில். எனக்கு தமிழக அரசு பார்த்து தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன், எனக்கு மானியம் கொடுக்கணும்.
ஓசூர் எலுவப்பள்ளி லே அவுட் பகுதியைச் சேர்ந்தவர் விமலா மகன் ஜீவா ஸ்ரீனிவாஸ், வயது 16, +1 தேர்வு எழுதினார். விடுமுறையொட்டி ஓசூர் தனியார் மெடிக்கல் காலேஜ் லிப்ட் பொருத்தும் பணியில் ஹெல்பராக வேலை பார்த்தார். காலேஜ் 6வது மாடியில் லிப்ட் பொருத்தும் பணியின் போது ஜீவா ஸ்ரீனிவாஸ் எதிர்பாராத விதமாக தவறி கீழே விழுந்தார். உடலில் பலத்த காயமடைந்தவர் ஸ்பாட்டிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அட்கோ போலீசார் விசாரிக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மூலம் அண்ணாதுரை மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 19 பணிகளுக்கு டெண்டர் கோரப்பட்டது. இதற்காக லைசென்ஸ் பெற்ற கான்ட்ராக்டர்கள் பலர் விண்ணப்பித்தனர். நிர்வாக காரணம் என கூறி மூன்றாவது முறையாக டெண்டர் முடிவு செய்யாமல் அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்தனர். இதை கண்டித்து கான்ட்ராக்டர்கள் பிடிஓ ஆபீஸில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு ஒரு 15 நாட்களாகவே நிர்வாக காரணங்களால் என்று சொல்லப்பட்டு தள்ளி வைக்கப்பட்டு முதலில் 10 லட்சத்திற்கு கீழே உள்ள அமௌண்ட்டை நேரடியாகவும் 10 லட்சத்திற்கு மேலே ஆன்லைன் இணையதள வழியாகவும் சொல்லி ஒரு அறிவிப்பு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் ஒப்பந்த புள்ளி கோரினார்கள். அதன்படி பல்லடத்தை சார்ந்த ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் ஒப்பந்த புள்ளியில் கலந்து கொண்டு இன்று இணையவழி வழியாக நேற்று இன்று இணையவழி வழியாக நம்மளுடைய ஒப்பந்த புள்ளி கோரிக்கை டெண்டர் பெட்டியில் போட வந்தோம். அந்த டெண்டர் பெட்டி கூட வாங்கலை. டைரெக்டாக நமது துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அந்த கவர்லாம் வாங்கிட்டாங்க. 3 மணியோட ஆன்லைன் முடிஞ்சிருச்சு. 4 மணிக்கு மீண்டும் அவங்களோட வந்து அதை ஓப்பன் பண்ணி எங்களுக்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு யாருக்கு குறைந்த புள்ளியில் ஒப்பந்தம் கோரியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கம்ப ஒப்புநோக்கு பட்டியல் எடுத்து அந்த ஒப்புநோக்கு பட்டியலில் யார் ஒப்பந்த புள்ளி ஒரு புள்ளி மதிப்பு குறைவாக எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த வேலை உத்தரவை கொடுக்கணும். அதை கொடுக்கல. இப்பொழுது மீண்டும் நிர்வாக காரணங்கள்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்றுப்படியாக இல்லை. நிர்வாக காரணங்களான்னு சொல்லி தள்ளி வச்சுட்டாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து தர வேண்டிய வட்டார வளர்ச்சி அலுவலர்களோ உதவி பொறியாளர் அவர்களோ எந்த ஒரு பதிலும் இல்லை.
இது ஒப்புநோக்கு பட்டியல் தராத வரைக்கும் நாங்கள் காத்திருப்பு போராட்டம் செய்யலான்னு பல்லடம் ஒன்றிய ஒப்பந்ததாரர்கள் சங்கம் சார்பாக ஒற்றுமையோடு இருக்கோம்.
பல்லடம் பிடிஓ கனகராஜ் கூறும்போது, முறைகேடுகள் நடக்காமல் இருக்க ஆன்லைன் முறையில் மட்டுமே டெண்டர் பெறப்படுகிறது. ஆன்லைன் டெண்டர்களை ஆய்வு செய்து ஒப்பு நோக்கு பட்டியல் தயாரித்த பின் கான்ட்ராக்டர்கள் தேர்வு செய்யப்படுவர். ஆன்லைன் முறை வந்த பின் டெண்டர்கள் பெட்டிகளில் போடுவது கிடையாது. நிர்வாக காரணங்களுக்காக ஒப்பு நோக்கு பட்டியல் வெளியிடுவது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றார். தொடர்ந்து இரு தரப்பு இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் டெண்டர் இறுதி பட்டியல் இன்று வெளியிடப்படும் என பிடிஓ உறுதியளித்தார். அதை ஏற்று கான்ட்ராக்டர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.